பாடப்பகுதியில் நுழையும் முன் அந்த படல சுருக்கம் அதெல்லாம் நீங்கள் புத்தகத்தில் இருக்கிறத அப்படி ஒரு தடவை வாசிச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா நான் அந்த கதை சுருக்கம் அவ்வளவும் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நேராக பாடலுக்கே போயிடலாம். வாசிக்கிறேன். புத்தகத்தில் அந்த சரியாக கை வச்சுட்டு அப்படி கவனிங்க. இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். கழிந்த பெரும் கேள்வியினான் எனக் கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென் சொல் மொழிந்து அரசந்தனை காண்டும் எனத் தொடுத்த பனுவலோடு மூறி தீம் தேன் வழிந்து ஒழுகு தாரானை கண்டு தொடுத்து உரைப்பனுவல் வாசித்தானால். கழிந்த பெரும் கேள்வியினான். கழிந்த பெரும் கேள்வியினான்னா மிகுந்த கேள்வி அறிவு மிக்கவன், அதாவது கல்வி அறிவு படைத்தவன். யாரு? இந்த குலேச பாண்டியன். மிகுந்த கல்வி அறிவு பெற்றவன் என கேட்டு என்று கேள்விப்பட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான். அதாவது முழுதும் உணர்ந்த, முற்றிலும் உணர்ந்திருக்கக்கூடிய அல்லது கல்வி அறிவு பெற்றிருக்கின்ற அந்த கபிலரினுடைய மிகுந்த, கபிலரின் மேல் மிகுந்த அன்பு கொண்டிருந்த அல்லது நட்பு கொண்டிருந்த கேண்மையினான். கேண்மை அப்படின்னா நட்பு, நட்பு கொண்டிருந்த இடைக்காட்டு புலவன், இடைக்காட்டு புலவர் என்று சொல்லக்கூடியவர் தென் சொல் மொழிந்து, அதாவது நல்ல தேன் போன்ற இனிமையான சொற்களை கூறி அரசந்தனை காண்டும், அரசனாகிய அந்த குலேச பாண்டியனை கண்டு என தொடுத்த பனுவலோடு, தான் இயற்றிய பனுவல்னா அந்த கவிதை செய்யுளோடு, மூறி தீம் தேன் வழிந்து ஒழுகு தாரானை கண்டு. மூறி தீம் தேன், தீம் தேன்னா நல்ல தித்திக்கக்கூடிய இனிமையான தேன் போன்று ஒழுகக்கூடிய தாரானை, தார்னா மாலை, மாலை அணிந்திருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு மன்னர்களும் என்ன செய்வாங்க, மாலை அணிந்திருப்பார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். பாண்டியன் என்ன மாலை? வேப்பம்பு மாலை அணிந்திருக்கக்கூடியவன். இதுக்கு முன்னாலே நம்ம படிச்சிருக்கிறோம். சோழர்கள் ஆத்தி மாலை அணிந்திருப்பார்கள், சேரர்கள் பனம்பு மாலை அணிந்திருப்பார்கள் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். அந்த மாலை அணிந்திருக்கக்கூடிய, வேப்பம்பு மாலை அணிந்திருக்கக்கூடிய அந்த பாண்டியனை கண்டு தொடுத்து உரை பனுவல் வாசித்தான். தான் கொண்டு வந்திருந்த, தான் இயற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த செய்யுளை புலவர் அரசன் முன்னால வாசித்தான்.